Praise the Lord. நான் இன்னைக்கு ஒரு பிரதரை சந்திச்சேன். அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். ஒரு பார்க்கில் நான் பார்த்திருக்கேன். அவர்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. பிரைஸ் லார்ட் பிரதர், எதுக்காக இந்த பார்க்குக்கு நீங்க வந்தீங்க?
உடம்பு ஹெல்த்து நல்லாயிருக்கும், நடந்தாக்கா நல்லது. அது இல்லாமல் நான் ஹார்ட் பேஷண்ட்டு, அது நடக்க சொன்னார் டாக்டரு, அதனால டெய்லி வந்து நடக்கிறேன்.
So பாருங்களேன், அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, அவருக்கு வந்து சரீர பலவீனமா இருக்கு, நான் வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னாக்கா, நான் சர்ச்ல இவரை நான் பார்த்திருக்கேன், இப்ப நான் சர்ச்சுக்கு வர்றதில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்களேன், இந்த உலக பிரகாரமா இருக்கிற மனுஷங்க நிறைய எக்ஸசைஸ் பண்றாங்க, நிறைய வந்து அவங்களுடைய சரீரத்திற்காக நிறைய மெனக்கெடுறதை பார்க்க முடியுது. இன்னைக்கு நான் வந்து நிறைய பேரை பார்க்கும்பொழுது ஒரு வாலிப பையன் தன்னுடைய சரீரத்தை வந்து ஃபிட் பண்றதுக்காக, இளைக்கணுன்றதுக்காக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான். ஒரு வயசான பாட்டியம்மா அவங்களுடைய காலை பலப்படுத்துறதுக்காக ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சகோதரி வந்து அப்படியே பேக்லயே நடந்து போயிட்டு இருக்காங்க ஒரு கான்சென்ட்ரேஷனுக்காக, அவங்கள வந்து கண்ட்ரோலா பண்ணிக்கிறதுக்காக அவங்க ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். ஒரு வயதான முதியவர் பார்க்கும்பொழுது அவர் வந்து எல்லா எக்ஸசைஸும் பண்ணிட்டு வித்தியாசமா கொஞ்ச நேரம் ஊஞ்சல்ல விளையாடிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். வசனம் சொல்லுது, பலத்தின் மிகுதியினால 80 வருஷம் அப்படின்னு சொல்லி. அழிந்து போகிற சரீரத்திற்காக நம்ம எவ்வளவு பிரயாசப்படுறோம் பாருங்களேன், எவ்வளவு எக்ஸசைஸ் பண்றோம். ஆனாலும் நமக்கு தேவையான எக்ஸசைஸ் என்ன தெரியுங்களா? பிசிக்கல் எக்ஸசைஸை காட்டிலும் ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ், நம்ம ஆவிக்குரிய மனுஷன் உள்ளான மனிதனை நாளுக்கு நாள் நம்ம புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறத பார்க்க முடியுது. அப்படி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஃபிட்னஸோட இருந்தா மட்டும்தான் நித்திய ஜீவன், அதாவது அழியாத ஜீவனுக்குள்ள நம்மளால பிரவேசிக்க முடியும். பாருங்க, ஒரு சின்ன சுவிசேஷம் மட்டும் சொல்லலாம். வசனம் சொல்லுது, 70 வருஷம் பலத்தோட மிகுதினால 80 வருஷம் நம்மளோட உயிரோட இருக்க முடியும். இந்த பூமியில வந்து நம்ம நிச்சயமா ஒரு நாள் மரித்து போக போறோம். ஆனா ஏசப்பா கூட நம்ம நித்திய நித்தியமாய் வாழ போறோம். அப்படி நம்ம ஆத்துமா தான் ரொம்ப முக்கியம். இந்த சரீரத்தை விட இந்த ஆத்துமா தான் ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் சர்ச் வந்துட்டு இருந்தீங்க, மறுபடியும் நீங்க சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை கேட்டுக்கிறேன். நீங்க சர்ச்சுக்கு வருவீங்களா?
வரேன், வர பார்க்குறேன், வர பார்க்குறேன்.
கண்டிப்பா வாங்க. ஏன்னா இந்த அழிந்து போகிற சரீரத்துக்கு நம்ம எவ்வளவு
டெய்லி டெய்லி நான் வேலை செய்கிற டாக்டர் பையனும் நானும் ஒரு ஒரு சர்ச்சையாக போகிறோம். நேற்று கூட
இல்ல, அப்படி கிடையாது. சர்ச்சுக்கு ஒரு ஒரு சர்ச்சுக்கா போறது கிடையாது. நம்ம வந்து வாரம் தவறாம சபைக்கு போகணும். நம்மளுடைய ஆவிக்குரிய அந்த வாழ்க்கையை நம்ம புதுப்பிக்கணும். என்னைக்குமே இந்த பூமியில வாழ்ற வாழ்க்கைக்காக இல்ல, பரத்துல ஏசப்பா கூட வாழ்ற வாழ்க்கைக்காக தான் நம்ம பிரயாசப்படணும். இன்னைக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, இல்ல ஒரு ஏதோ ஒரு பலவீனம்னு சொல்லிட்டு நம்மளுடைய சரீரத்தை எவ்வளவு ஃபிட் பண்ண நினைக்கிறோம். இதெல்லாம் இந்த மண்ணோட போயிடும். ஆனா பரலோகத்துல நம்ம 1000 வருஷம் ஆண்டவரோட கூட வாழ போறோம். அதனால நீங்க சர்ச்சுக்கு மறுபடியும் வரணும், ஏசப்பாவை மறுபடியும் தேடணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆசை, விருப்பம். ஒரு சின்ன சுவிசேஷமா கூட நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. பின்மாற்றம் அப்படின்றது தயவு செய்து வேணாம். மறுபடியும் நீங்க ஏசப்பா கூட வரணும் அப்படின்னு வருவீங்களா?
சரி சரி, வரேன் வரேன்.
God bless you. ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் இந்த சகோதரனுக்காக ஜெபிச்சுக்கோங்க. அவருடைய சரீர பலவீனம் மாறணும், நல்ல சுகம் கிடைக்கணும் அப்படின்னு ஜெபிச்சுக்கோங்க. God bless you all.